Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல வீட்டுக்கு நடுவுல இருந்த கோட்டெல்லாம் எடுத்துட்டானுங்க, இனி தாறு மாறா இருக்க போகுது அப்படின்னு எதிர்பார்க்கும் போது இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கவே முடியாது, அந்த அளவு மொக்கையா தான் இருந்துச்சு. அதே நேரத்துல 1 hour episode பாக்குறதுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அருணை பொறுத்தளவுல நான் ஒரு தற்குறிடா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து நிரூபிச்சுட்டே இருக்கிறாரு. ஆமாங்க, நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி சண்டை போட வேண்டியது, அதுக்கப்புறமா டபார்னு காலிலே விழுந்துட வேண்டியது. இப்படி தொடர்ந்து நான் கோமாளி அப்படிங்கிறத இந்த டப்பா அருண் வந்து நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறான். இன்னைக்கான எபிசோட்லயும் அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதே நேரத்துல இந்த விஷால் தர்ஷிகா இவங்களோட காதல் கண்டன் தாங்க முடியலங்க, அந்த அளவு கிரிஞ்சா போயிட்டு இருக்குது. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஸ்டார்டிங்லயே நேத்து ராத்திரி நடந்த சம்பவத்தை தான் காட்டுறாங்க. இந்த இடத்துல தர்ஷிகா ராணவ் இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல என்ன ராணவ் உனக்கு இந்த வீடு செட் ஆயிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராணவை பொறுத்தளவுல எனக்கு செட் ஆயிருச்சு, இனி என்னோட கேமையே நான் மாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாய்ஸ் டீம்ல இருக்கிற எல்லாருமே எனக்கு ஓகே தான், அதே மாதிரியே நீயுமே பல இடங்கள்ல எனக்கு சப்போர்ட் பண்ற அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவை பாராட்டுறாரு. தர்ஷிகாவுமே நான் எப்பவுமே அப்படிதான்டா, பவித்ராவுக்கும் நான் தூரத்துல இருந்தா சப்போர்ட் பண்ணுவேன், அதே மாதிரி தான் உனக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உனக்கும் பவித்ராவுக்கும் இடையில நான் ஒரு மாமா வேலை பார்க்கலாம்னு நினைச்சேன், ஆனா பவித்ரா செட் ஆக மாட்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல இருக்கிற முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஏமா நீ மாட்டிக்கிட்டா நான் மட்டும் தப்பு பண்ணல பவித்ராவும் தான் அப்படிங்கிற மாதிரி கோத்து விடலாம்னு நினைக்கியா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உண்மை அதுதானங்க, கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல நம்மளோட தர்ஷிகா அப்படிப்பட்ட வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் கேட்ட கேள்வி சரியான கேள்விதான், தர்ஷிகாவுமே அதை ஒத்துக்கிறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துக்குமரன் தர்ஷிகாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. என்னமோ தர்ஷிகா, உன்னை பொறுத்தளவுல உனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துக்க, ஆனா அது உன்னோட கேமை பாதிக்காம பாத்துக்க அப்படிங்கிற மாதிரி தர்ஷிகாவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்குறாரு. முத்துக்குமரன் பிடிச்ச விஷயமும் இதுதாங்க, தனக்கு எதிராக தான் எல்லாரும் கேம் ஆடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுமே பல இடங்கள்ல மத்தவங்களோட மனசையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்காக பேசுறதை பார்க்கும்போது தான் முத்துக்குமரன் மேல இன்னுமே மரியாதை அதிகமாகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறானுங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா ரயான், விஷால், ஜெஃப்ரி இந்த மூணு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இதுல ஜெஃப்ரியா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் தவறான ரூட்ல பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ரொம்பவே கஷ்டப்பட்ட இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கான். அவன் பண்ற சில தவறுகளை கண்டுக்காம விட்டுலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவனை பொறுத்தளவுல கொஞ்சம் ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்கான். பெண்கள் கிட்ட அவன் விளையாடுறது எல்லாமே தப்பான எண்ணத்துல விளையாடல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல இந்த விஷால் கூடயும் அருண் கூடயும் சேர்ந்துகிட்டு தீபக், முத்துக்குமரன் இவங்க மேல வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருக்கான். இந்த இடத்துல ஜெஃப்ரியை பொறுத்தளவுல தீபக் வந்து கேப்டன் ஆயிட்டாரு, இனி நம்ம பக்கமே வரமாட்டாரு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருக்கான். அந்த இடத்துல விஷால் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கேப்டன் அடிக்கிறது தாண்டா எங்களோட முதல் வேலையே அப்படிங்கிற மாதிரி சொல்றான். உடனே ஜெஃப்ரி வந்து பிபிலாம் தீபக் மேல செமகான்ல இருந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஆண்கள் அணியை பொறுத்தளவுல இந்த விஷாலா இருக்கட்டும், அருண் பிரசாதா இருக்கட்டும், விஷபாட்டில் அப்படின்னே சொல்லலாம். நேருக்கு நேரா பேசுறதுக்கு இவனுங்களுக்கு தைரியமே கிடையாது. தப்பி தவறி ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாலும் அடுத்த நிமிஷமே காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுருவானுங்க. அந்த அளவு தொடர் நடிகைகள் தான் இவனுங்க ரெண்டு பேரும். இருந்தாலும் இந்த இடத்துல ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க எல்லாருமே தீபக்குக்கு எதிராக இருந்தீங்க அப்படின்னா தீபக்குக்கு ஆதரவா நான் நிப்பண்டா அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இந்த கான்வர்சேஷன் முடியுது. அதுக்கப்புறமா இந்த வார கேப்டன் ஆன தீபக்குக்கு A23 rummy சார்பா கிங் கிரவுன் வருது. அதை மஞ்சரி அணிவிச்சு விடுறாங்க. தீபக்கை பொறுத்தளவுல கேப்டன் ஆன உடனேயே என்னை பொறுத்தளவுல ஒழுக்கம் ரொம்ப முக்கியம், வீடும் சுத்தமா இருக்கணும், மைக் மாட்டுறதா இருக்கட்டும், பகல் நேரங்கள்ல தூங்குறதா இருக்கட்டும், இது எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாருமே ஒத்துழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கிட்டையும் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு. அதாவது இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருமே யாராவது ஒரு ஆளை புரிஞ்சுக்காம இருப்பீங்க. இந்த ஒரு வாரம் முழுக்க எடுத்துக்கிட்டு அவங்கள புரிஞ்சுக்கிட்டு வார கடைசியில நான் அப்படி நினைச்சேன், அவர் அப்படிப்பட்டவர் இல்ல இப்படிப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்குறாரு. போட்டியாளர்கள் எல்லாருமே ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா கேப்டனை பொறுத்தளவுல இதுக்கு முந்தைய சீசன்கள்ல டீம் பிரிக்கிற மாதிரி kitchen team, vessel wash team, house cleaning team அப்படிங்கிற மாதிரி 3 டீமை பிரிக்கிறாரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா தர்ஷியா, விஷால் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ரெண்டு பேரும் பிரேக்கப் பண்ண மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அதாவது விஷாலை பொறுத்தளவுல சத்தியமா தர்ஷிகா மேல எனக்கு காதல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி யார்கிட்டயோ சொல்லியிருக்காங்க. இதான் இந்த இடத்துல தர்ஷிகா வந்து நீ அவகிட்ட அப்படிலாம் சொல்லியிருக்கல்ல, நீ எப்படி அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு, இனி நானும் ஒதுங்கி இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. இவரை பொறுத்தளவுல நம்ம ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற விஷயம் மத்தவங்க கேட்கும்போது நான் இப்படிதான் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி மழுப்புறாரு. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஓகேப்பா உன்னை பத்தி எனக்கு புரிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே விஷாலுமே சரி நீயே ஒதுங்கிக்கிறேன்னு சொல்றல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லி பிரியறாரு. எதுக்குடா கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி இந்த கர்மத்தை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, எனக்கு தம்பி மாதிரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவனை பார்த்தாலே எனக்கு ஏதோ ஒண்ணு பண்ணுதுன்னு சொன்னா என்ன அர்த்தம் அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதுக்கப்புறமா Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. வேற ஒண்ணும் கிடையாது, இந்த வாரத்துக்கான ஆடியன்ஸ் போல்ல ஆண்கள் வந்து பெண்களை நம்பிக்கையின் அடிப்படையில ரேங்கிங் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் கொடுக்கிறாரு Bigg Boss. அந்த வகையில ஆண்கள் வந்து பெண்களை தரவரிசைப்படுத்துறாங்க. அந்த வகையில நம்பிக்கைக்குரிய முதல் பெண்ணா அன்ஷிதாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணமும் சூப்பரா இருந்துச்சு. அதாவது அன்ஷிதா, நீங்க எல்லா ஆண்களையுமே நம்புனீங்க, அதே மாதிரியே எங்க எல்லாருக்குமே உங்க மேல நம்பிக்கை இருக்குது, எல்லாருக்கிட்டையுமே நீங்க ஒரே அன்பை தான் செலுத்துறீங்க, எந்த ஒளிவு மறையுமே உங்ககிட்ட இல்ல அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதாவுக்கு முதல் இடத்தை கொடுக்குறாங்க. ரெண்டாவது இடத்த பவித்ராவுக்கும் மூணாவது இடத்த தர்ஷிகாவுக்கும் கொடுக்குறாங்க. இது ரெண்டுமே ஸ்லோ பாய்சன் ஆச்சே, நீங்க புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரியே நாலாவது இடம் சாச்சனா, அஞ்சாவது இடம் ஆனந்தி, ஆறாவது இடம் ஜாக்லின், ஏழாவது இடம் சௌந்தர்யா, எட்டாவது இடம் மஞ்சரி. இப்படி ஆண்களை பொறுத்தளவுல தரவரிசைப்படுத்துறாங்க. என்ன பொறுத்தளவுல கேட்டீங்க அப்படின்னா அன்ஷிதாவுக்கு தான் முதல் இடம். அதே நேரத்துல ரெண்டாவது இடம் ஜாக்லினுக்கே கொடுக்கலாம். ஜாக்லினை பொறுத்தளவுல கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதே நேரத்துல அவங்கள நம்புற ஒரு ஆளை ஏமாத்துற மாதிரி எனக்கு தெரியல. என்னதான் இருந்தாலும் ஆண்களை பொறுத்தளவுல இப்படி ஒரு டாஸ்க் பண்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பவித்ரா ஆனந்தி இந்த ரெண்டு பேருமே தனியா உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்க என்னங்க நல்ல விஷயத்த பேச போறாங்க, ஊர்கிழவி வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் இந்த தாய்க்கிழவி பவித்ராவை பொறுத்தளவுல புரணி பேசுறதால அவங்கள அடிச்சுக்கவே முடியாது. நேருக்கு நேரா பேசுறதுக்கு பவித்ராவுக்கு எந்த இடத்துலயுமே தைரியத்தை பார்க்க முடியாது. ஆனா புரணி பேசுறதுன்னா அவன் அப்படி பண்றாண்டி இவன் இப்படி பண்றாண்டி அப்படிங்கிற மாதிரி செமையா புரணி பேசுவாங்க. அதே வேலையை தான் இங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஆனந்தியை பொறுத்தளவுல ஜெஃப்ரி மேல செமகான்ல இருக்கிறாங்க. எதுக்காகனா வீக்கெண்ட் எபிசோட்ல ஜெஃப்ரி சொல்லிட்டாரு, அதாவது வைல்ட் கார்டு என்ட்ரி வந்ததுக்கு அப்புறமா ஆனந்தி இன்ஃபுளுன்ஸ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதோட ஆனந்தியோட ஆட்டம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அந்த காண்டை தான் இந்த இடத்துல ஆனந்தி தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜெஃப்ரியோட ஆட்டம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவன் சௌந்தர்யா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கெல்லாம் தனிப்பட்ட கேமே கிடையாது, டாஸ்க் எதுவுமே சரியா பண்ண மாட்டேங்கான் அப்படிங்கிற மாதிரி ஜெஃப்ரியை கழுவி ஊத்துறாங்க. சரிமா ஜெஃப்ரியா தானே கழுவி ஊத்துற அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது அவங்கள பொறுத்தளவுல தீபக்கையும் விட்டு வைக்கல. முத்துக்குமரன், ரஞ்சித், விஷால் இவங்க எல்லார பத்தியும் இவங்க புரணி பேசிட்டு இருக்காங்க. சரிமா இவ்வளவு நாள் வந்து ஆண்கள் அணி பெண்கள் அணி அப்படிங்கிற மாதிரி பிரிஞ்சிருந்துச்சு, உங்களால நேரடியா பேச முடியாது. இப்பதான் எல்லாருமே ஹவுஸ்மேட்ஸ் தானே, உங்க மனசுல இருக்கிற கேள்விகளை நேரடியாவே கேட்டுடலாமே, எதுக்காக இப்படி ஊர்க்கிழவிக மாதிரி உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. அதுலயும் இந்த தாய்க்கிழவி பவித்ராவுக்குமே ஜெஃப்ரி மேல செம காண்டு. அதுக்கும் காரணம் வீக்கெண்ட் எபிசோட் தான். ஆமாங்க, ஜெஃப்ரியை பொறுத்தளவுல சாச்சனா என்ன 100 தடவை தோப்புக்கரணம் போட வச்சிருந்தாங்க. அந்த இடத்துல எண்ணிக்கிட்டு இருந்ததே பவித்ரா தான் அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை போட்டு விட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல இருந்தே ஜெஃப்ரி எந்த பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட நிறைய பேசிருக்கலாம்ல, வீக்கெண்ட்ல எதுக்கு சொன்ன அப்படிங்கிற மாதிரி தான் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஆனந்தியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் அவங்க மனசுல இருக்கிற வன்மத்தை தான் கொட்டிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா கேப்டனுக்கு ஒரு அறிவிப்பு வருது. எல்லா வாரமும் நடக்கிற மாதிரி தாங்க. இவருக்காக ஒரு பூந்தொட்டி அனுப்பப்படுது. அந்த பூந்தொட்டியில 5 பூக்கள் இருக்குது. கேப்டன் அவரோட வேலையை சரியா செய்யலன்னு நினைச்சாங்க அப்படின்னா லிவிங் ஏரியால காரணத்தை சொல்லி ஒரு பூவை கட் பண்ணலாம். இப்படி 5 பூவை கட் பண்ணிட்டாங்க அப்படின்னா தீபக்கோட கேப்டன் பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வருது. தீபக்கை பொறுத்தளவுல என் மேல ஏதாவது குறை இருந்துச்சு அப்படின்னா முதல்ல என்கிட்ட சொல்லுங்க, நான் சரி பண்ணல அப்படின்னா நீங்க வந்து அந்த பூவை கட் பண்ணி எடுத்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி போட்டியாளர்கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே தூங்கி வழிஞ்சுக்கிட்டு இருக்கோம், ஏதாவது ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் பண்றாங்க. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, ஒரு போட்டியாளர் எழுந்து வந்து மீதி இருக்கிற எல்லார பத்தியும் பாசிட்டிவான விஷயங்களை பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க் போகுது. இது ரொம்பவே ஃபன்னா இருந்துச்சு. இன்னைக்கு நான் லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல 9 போட்டியாளர்கள் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த வாரத்துக்கான Nomination ப்ராசஸ். முதல்ல ஸ்வாப்பான 2 பேருமே டைரக்ட் Nomination பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில ஆண்கள் அணியில இருந்து போன சத்யாவை பொறுத்தளவுல ஜாக்லினை நாமினேட் பண்றாரு. காரணம் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜாக்லின் வந்து ரொம்பவே ஜட்ஜ்மெண்டலா இருக்கிறா, அவ மனசுல யார பத்தி என்ன நினைக்கிறாளோ அதை வச்சு அவ பேசிட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம அவ கூட இருக்கும்போது ரொம்பவே டாக்ஸிக்கா இருக்குது அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொல்றாரு. அதே மாதிரி ஆனந்தியை பொறுத்தளவுல ஆண்கள் அணியில இருந்து ரஞ்சித்தை டைரக்ட் Nomination பண்றாங்க. சத்யா இப்படி ஜாக்லினை டைரக்ட் Nomination பண்ண உடனே ஜாக்லின் அழுது சீன் கிரியேட் பண்ண தொடங்கிட்டாங்க. என்னம்மா நீங்களும் நாமினேட் பண்றதுக்கு ஒவ்வொரு காரணங்கள் சொல்ல தானே போறீங்க, அது அவங்களுக்கும் வருத்தம் அளிக்க தானே செய்யும். எப்பவுமே ஜாக்லினுக்கு ஒண்ணுதாங்க, எனக்கு வந்தாதான் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, அதுதான் ஜாக்லினோட ஃபார்முலா. அதுக்கப்புறமா Nomination ப்ராசஸ் நடக்குது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல கார்டன் ஏரியால போட்டியாளர்கள் எல்லாரோட புகைப்படங்கள் இருக்குது. இவங்க யாரை நாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட போட்டோவை எடுத்து அதுல ஒரு இண்டு மார்க்கை போட்டு காரணத்தை சொல்லி கசக்கி தூக்கி எறியணும் அப்படிங்கிற மாதிரி Nomination ப்ராசஸ் Bigg Boss வச்சிருந்தாரு. அந்த வகையில இந்த வாரம் ஒட்டு மொத்தமா 10 நபர்கள் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்லின், ரஞ்சித், மஞ்சரி, சாச்சனா, சத்யா, ஆனந்தி, சிவா, அன்ஷிதா, ரயான், விஷால். இந்த 10 பேருமே இந்த வாரம் நாமினேட் செய்யப்பட்டிருக்காங்க. நம்மளை பொறுத்தளவுல இந்த 10 பேர்ல இருந்து மஞ்சரி வெளியே போனா நல்லா இருக்குங்க. மஞ்சரி உள்ள இருக்கிற வரைக்கும் முத்துக்குமரனுக்கு 7.5 அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. அந்த வகையில மஞ்சரி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா முத்துக்குமரனோட கேம் பிளே எந்த இடத்துலயும் பாதிக்கப்படாது. அதாவது போன சீசன்ல பிரதீப்போட கேமை கெடுத்தது யாரு? மாயா. அதே மாதிரி இந்த சீசன்ல முத்துக்குமரனோட கேமை கெடுக்கிறதுக்கு மஞ்சரியால மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது என்னோட கணிப்பு. இப்படி Nomination ப்ராசஸ் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாக்லின் வந்து ரயான் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அதாவது சத்யா என்ன இப்படி எல்லாம் பேசிருக்க கூடாது, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது, சத்யாவை நான் அப்படிலாம் பார்க்கவே இல்ல, நான் தப்பு பண்ணா கூட சத்யா கிட்ட மன்னிப்புலாம் கேட்டிருக்கேன், இருந்தாலும் அவன் டைரக்ட் Nomination ல இந்த காரணத்தை சொன்னது என்னால ஏத்துக்கவே முடியல அப்படிங்கிற மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இவங்களோட புலம்பல்கள் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க காட்டுறானுங்க. வேற லெவல். இதுவரை நம்ம அப்படி ஒரு டாஸ்க பார்த்திருக்கவே மாட்டோம். ஆமாங்க, இந்த சீசனை பொறுத்தளவுல கிரியேட்டிவ் டீம்னு ஒண்ணு இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. இவ்வளவு முக்கியமான டாஸ்க கொடுக்குறீங்களாடா அப்படிங்கிற அளவுக்கு தான் டாஸ்க்குகள் இருக்குது. இந்த வாரத்துக்கான ஷாப்பிங் டாஸ்க் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆஃப் பாயில் போடணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற 18 போட்டியாளர்களும் ஆஃப் பாயில் போடுங்க, அதுல மஞ்சக்கரு உடையாம இருந்துச்சுன்னா அந்த ஆம்புலேட்டுக்கு 500 பாயிண்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. அந்த வகையில எல்லாருமே ஆஃப் பாயில் போடுறாங்க. சௌந்தர்யாவோட ஆஃப் பாயில்ல மட்டும்தான் மஞ்சக்கரு உடைஞ்சிருது. மீதி இருக்கிற 17 போட்டியாளர்களுமே அவங்களோட ஆஃப் பாயில கிளியரா போட்டுறாங்க. அந்த வகையில 8500 பாயிண்ட் வின் பண்றாங்க. இந்த வார ஷாப்பிங்குமே ரொம்பவே வித்தியாசமா இருந்துச்சு. அதாவது பழைய சீசன்கள்ல இருக்கிற மாதிரி 2 நபர்கள் பொருட்களை தேர்வு பண்ணணும், ஒரு நபர் வந்து போர்டுல எழுதணும் அப்படிங்கிறது தான். அந்த வகையில பொருட்களை தேர்வு பண்றதுக்காக ஜாக்லின், விஷால் இந்த 2 பேருமே வராங்க. போர்டுல எழுதி கணக்கு எழுதுறதுக்கு முத்துக்குமரன் வராரு. இதுலயுமே எனக்கு மாற்று கருத்து இருக்குங்க. பெண்கள் அணியில இருக்கிற ஆனந்தியை பொறுத்தளவுல ஆண்களோட கேமே சரியில்லை, எல்லா வாரமும் ஷாப்பிங் டாஸ்க்கு முத்துக்குமரனே விடுறாங்க, வேற யாருக்குமே அந்த அளவு திறமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பொங்கி இருப்பாங்க. இன்னைக்கு ஆனந்தி வாயே திறக்காம எதுக்கு உட்கார்ந்துருக்கீங்க? எனக்கு திறமை இருக்குது, முத்துக்குமரன் பண்ற வேலையை நான் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எழுந்து வர வேண்டியது தானே. வாயில மட்டும்தான் வடை சுடுறது. எப்படி நீங்க வந்து கணக்கெழுதி அது தப்பாயி பொருட்கள் எதுவும் வரல அப்படின்னா எல்லாரும் கழுவி ஊத்துவான், அது தெரியும்ல, அதனாலதானே அமைதியா உட்கார்ந்துருக்கீங்க. மறுபடியும் எதுக்காக எப்ப பார்த்தாலும் முத்துக்குமரன் நோண்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படிங்கறது தான் நம்மளோட கேள்வியா இருக்குது. இப்படி ஷாப்பிங் டாஸ்க்கும் நடந்துட்டு இருக்குது. இந்த இடத்துல கிட்டத்தட்ட 8000 ரூபாய்க்கு பொருட்கள் எடுத்துட்டாங்க.
அதுக்கப்புறமா தான் தோசை மாவு பாக்குறாங்க. தோசை மாவை பார்த்த உடனே பவித்ராவா இருக்கட்டும் சாச்சனாவா இருக்கட்டும் காஃபி பவுடரை கட் பண்ணிட்டு தோசை மாவு வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து இல்ல காஃபி பவுடர் வேணும், காஃபி பவுடர் எல்லாருமே பயன்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிக்கிறாங்க. சாச்சனா இந்த இடத்துல ஒரு விஷயம் தான் சொன்னாங்க, காபி முக்கியமா தோசை மாவு முக்கியமா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் கேக்குறாங்க. இருந்தாலும் பஸ்ஸர் அடிச்சிருது. இப்போதைக்கு எழுதின பொருட்கள் தான் வரும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சாச்சனா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில சின்ன வாக்குவாதங்கள் போகுது. இந்த இடத்துல ஜாக்லின் வந்து தோசை மாவுலாம் லக்ஸரி ஐட்டம், காஃபி வந்து லக்ஸரி கிடையாது அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. எல்லா சீசன்லயும் அதுலயும் குறிப்பா அல்டிமேட்ல வனிதா வந்து காஃபி பவுடருக்காக ரொம்பவே சண்டை போட்டிருப்பாங்க. அதெல்லாம் லக்ஸரி, அதெல்லாம் தரமாட்டோம் அப்படி மாதிரி Bigg Boss கத்திருப்பாரு. இதெல்லாம் இந்த அம்மாவுக்கு தெரியாது போல. Bigg Boss விட்ட பொறுத்தளவுல காஃபி பவுடர் தான் லக்ஸரி. இருந்தாலும் ஜாக்லினை பொறுத்தளவுல தோசை மாவு ஒரு நேரம் தானப்பா ஊத்த முடியும், காஃபி பவுடர்னா டெய்லி குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வாதிட்டு இருக்காங்க, முட்டா தர்க்கம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மஞ்சரி கிட்ட உட்காந்து ஜாக்லின் புலம்பிட்டு இருக்காங்க. என்ன பேசினாலும் சாச்சனா குறுக்க குறுக்க வர்றா, எனக்கெல்லாம் செம காண்டாகுது அப்படிங்கிற மாதிரி சாச்சனாவை குறை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா சாச்சனா, முத்துக்குமரன், ராணவ் இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாச்சனா வந்து ஜாக்லினை கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. கழுவி ஊத்துறாங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாதுங்க, காஃபி லக்ஸரியா தோசை மாவு லக்ஸரியா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல காஃபி தான் லக்ஸரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சாச்சனா திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கிறதுனால முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னப்பா இந்த பிரச்சனைக்கு ஒரு மீட்டிங்கை போட்டுருமா அப்படிங்கிற மாதிரி சாச்சனா கிட்ட கேக்குறாங்க. சாச்சனாவும் கண்டிப்பா இதை பத்தி பேசணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமா கிச்சன்ல ஒரு பிரச்சனை நடக்குது. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, கிச்சன் இன்சார்ஜா அருண் தான் இருக்கிறாரு. அவர் தான் எல்லாருக்குமே சாப்பாடு பரிமாறிக்கிட்டு இருக்காரு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து தனக்கு போதும்னு சொல்லியும் அதிகப்படியான சாப்பாடு, அதாவது எல்லாருக்குமே ஒரு பவுல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணிருக்காங்க. எனக்கு ஒரு பவுல் வேண்டாம், ஒரு ஸ்பூன் போதும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கேக்குறாங்க. இவரை பொறுத்தளவுல ஒரு பவுல் தான் எல்லாருக்கும் அப்படிங்கிற மாதிரி வச்சு விட்டுறாரு. அதை மஞ்சரி வேஸ்ட் பண்றாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அவங்க கேட்கறத கொடுத்தா போதும்ல, எதுக்கு அதிகமா கொடுத்து பொருட்களை வேஸ்ட் பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. இந்த கேள்வி நியாயமான கேள்விதான். உடனே அருண் பிரசாதை பொறுத்தளவுல எப்பவும் போலவே இந்த பிரச்சனையை வேற மாதிரி திசை திருப்பி கொண்டு வர்றாரு. அதாவது நானும் மஞ்சரியும் தானே பேசிட்டு இருக்கோம், இதுக்கிடையில நீ எதுக்காக வர்ற அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாம எப்பவுமே மஞ்சரிக்காக நீ சொம்பு தூக்கிட்டு வர்ற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாரு. முத்துக்குமரன் செம காண்டாயிடுறாரு. ஒரு ஆள் வேஸ்ட் பண்றாங்கன்னா விட முடியாது, அவங்க வேஸ்ட் பண்றது இன்னொரு ஆளோட உணவை, அப்படி இருக்கும்போது நான் கேட்க தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இருந்தாலும் அருணை பொறுத்தளவுல இந்த இடத்துல முட்டா தர்க்கம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இடத்துல கேப்டனா இருக்கிற தீபக் வந்து என்னதான் இருந்தாலும் கிச்சன் வேலைகள் எல்லாம் முடியட்டும், அதுக்கப்புறமா உட்கார்ந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா ராத்திரி உட்கார்ந்து பேசுறாங்க. பேசும்போது தான் மேலதான் தப்பு இருக்குது அப்படிங்கறது அருணுக்கே புரியுது. அந்த இடத்துல அவன் சொல்றான், இனிமேல் நான் அப்படி பேச மாட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, மஞ்சரிக்காக எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி இனிமேல் நான் கேள்வி எழுப்பவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மன்னிப்பு கேட்கிறாரு. அதாவது இந்த கோமாளியை பொறுத்தளவுல முத்துக்குமரன் மட்டுமா இதை பண்றாரு, யாருகிட்ட சண்டை போட்டாலும் அடுத்த நாள் காலில் விழுறதுதான் இவரோட வேலை. நானும் ரவுடிதான் நானும் ரவுடிதான் அப்படிங்கிற மாதிரி பொங்க வேண்டியது, அதுக்கப்புறமா பொசுக்குன்னு காலில் விழுந்துட வேண்டியது. எதுக்குடா இந்த மானங்கெட்ட பொழப்பு அப்படிங்கிற மாதிரி அருணை பார்த்து நம்ம கேட்க தான் வேண்டியிருக்கு. என்ன சொல்றதுங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பிரேக்கப் பண்ணிட்டோம் அப்படின்னு காலையில பேசின தர்ஷிகாவா இருக்கட்டும் விஷாலா இருக்கட்டும் மறுபடியும் உட்கார்ந்து காதல் கண்டன் கொடுக்குறாங்க. விஷால பொறுத்தளவுல என்ன ஃபீலிங்ஸ் இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட சொல்லாத அப்படிங்கிற அவர் சொல்றாரு. தர்ஷிகா வந்து நான் யார்கிட்டையும் சொல்லல, அவங்க வந்து பேசுனதுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற அவங்க சொல்றாங்க. போதுண்டா சாமி அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது நடுராத்திரில ரெண்டு பேருமே மாறி மாறி கேக் ஊட்டிக்கிறாங்க. என்ன கருமண்டா இது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கும்போது நமக்கு ஃபீல் ஆச்சு. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல கோடு அழிச்சு ஃபயரா கொண்டு போவானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா முழுக்க முழுக்க புரணி பேசுறதை மட்டும்தான் காட்டியிருக்கானுங்க அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா பொம்மை டாஸ்க் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பொம்மை டாஸ்க்லயாவது டாஸ்க டாஸ்கா விளையாடுவானுங்களா இல்லனா அதுலயும் வன்மத்தை தான் கொட்ட போறானுங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருண் முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேர் சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரியே இந்த தர்ஷிகா விஷால் இந்த ரெண்டு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.